ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு விஷயம் பார்த்தேன். இப்போ நம்ம சேனலில் வந்து நம்ம கொஞ்ச நாள் முன்னாடி சனிக்கு வந்து செருப்பு பரிகாரம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த போட்டிருந்தோம் இல்லைங்களா? அதுவே வந்து நான் ஒரு வீடியோ கேட்டு ஒருத்தர் சொல்லியிருந்தார், உங்கள் செருப்பை நீங்கள் கழுவிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சனி ஒன்றும் செய்யாது, பாதிப்பு இருக்காது அப்படின்னு சொன்னார். ஓகேங்களா? அது பார்த்துட்டு தான் என்னடா இவர் இப்படி சொல்கிறாரே, இது இப்படி இல்லையே, நம்ம மக்களுக்கு இன்னும் வேறு சரியான விஷயங்களை சொல்லணும் அப்படின்னு நினச்சி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது அந்த வீடியோவை நீங்கள் போய் பாருங்கள், அதில் இருக்க விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். அந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். அதுவே வந்து இன்னொருத்தர் இதாக சரி கொஞ்சம் சரியாக சொல்லலையே, நம்ம சரியாக சொல்லலாம் அப்படின்னு நினச்சி தான் போட்டேன். அவரு சொன்னதே நான் கொஞ்சம் இப்படி சொல்லியிருக்கக்கூடாதே அப்படின்ற மாதிரி நினச்சேன். ஆனால் அவரை கையெடுத்து கும்பிடலாம் போல இருக்கு, கோடி கும்பிடு போடலாம். அவர் செருப்பு, நம்ம செருப்பை கழுக்குங்க, உங்கள் காலில் இருக்க செருப்பை கழுவிக்கிறீங்க அப்படின்னு சொன்னார். இது என்ன சொல்கிறேன்னே எனக்கு தெரியல, நீங்கள் கேளுங்க. உங்களுக்கு சனி நிறைய பிரச்சனைகள் கொடுக்குறாரு அப்படின்னா நீங்கள் செருப்பு, உங்கள் காலில் இருக்கிற செருப்பை ராத்திரி 7 மணிக்கு மேலேயோ 8 மணிக்கு மேலேயோ 9, 10, 11 மணிக்கு கூட நீங்கள் இதை செய்யலாம். நீங்கள் குளிச்சிருந்தாலும் செய்யலாம், குளிக்காமல் இருந்தாலும் செய்யலாம், நான்வெஜ் சாப்பிட்ருந்தாலும் செய்யலாம், வீட்டுக்கு தீட்டாக இருந்தாலும் செய்யலாம், என்னவாக இருந்தாலும் செய்யலாமா. செருப்பை கொண்டு போய் ஒரு மரத்துக்கடியில் விட்டுட்டு வெறும் காலோட வீட்டுக்கு நடந்து திரும்பி பார்க்காம நடந்து வந்துடுங்க. உங்கள் செருப்பை நீங்கள் மரத்துக்கடியில் விட்டுட்டீங்க அப்படின்னா சனியுடைய பாதிப்புகள்லேருந்து நீங்கள் தப்பிச்சுக்கலாம். என்ன நினச்சிருக்கீங்க? எனக்கு புரியல. சனினா யாருன்னு நினச்சிட்டு இருக்கீங்க? சனீஸ்வரங்க, ஈஸ்வரன், சிவன். ஓகேங்களா? ஈஸ்வரனுக்கு அப்புறம் சனீஸ்வரனுங்கிற பேர் இருக்கிற ஒருத்தர் தான் சனி பகவான். ஓகேங்களா? அவர் யாருன்னா நேர்மைக்கு பேர் போனவர். ஒரு சனி தசை, சனி புத்தி, சனி அந்தரங்கள் வருது அப்படின்னா அந்த நேரத்தில் நம்மளை வந்து பொடம் போட்ட தங்கமாக மாற்றிட்டு போவாருன்னு அர்த்தம். அதாவது உங்ககிட்ட இருக்கிற தப்பான குணங்களுக்காக உங்களை ஒரு அடி வச்சு அப்படி செய்யாத, ஒழுங்காயிரு அப்படின்னு சொல்லி நமக்கு சொல்லிட்டு போகிறவர் தான் சனி பகவான். ஒரு வாத்தியார் மாதிரி, ஒரு மேனேஜர் மாதிரி, புரிஞ்சதுங்களா? நம்மளை திருத்தக்கூடியவர் சனி பகவான். ஓகேங்களா? பிஹாஃப் ஆஃப் காட் தான். கடவுள் சொல்லி கடவுளால் எழுதப்பட்ட கர்மாவை சனி பகவான் நிறைவேற்றி கொடுப்பாருங்க. புரியுதுங்களா? சனி அதாவது கெடுதல் செய்யறதுக்கு அவர் வரதில்லை. உனக்கு வந்து சில விஷயங்களை புரிய வச்சுட்டு போவார். சில சிரமங்களை கொடுக்கும்போது தான் நமக்கு மனுஷங்க யாருன்னு தெரியும், அந்த சூழ்நிலையில் என்ன நடந்துச்சுங்கிறது நமக்கு புரியும். அப்புறம் நமக்கு பக்கத்துலேயே இருக்கவங்களே நல்லவங்க யார், கெட்டவங்க யார், இவ்வளவு நாள் அவங்க சரியில்லை நம்ம நினச்சிட்டு இருந்தோமே, அவங்க தான் இப்போது ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் நமக்கு உதவுவாங்க, உதவி இருக்காங்க.
நமக்கு உதவுவாங்கன்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தவங்க நமக்கு ஏன்னு கூட கேட்காம போயிட்டாங்களே அப்படிங்கிற பல விஷயங்களை சனி பகவான் தாங்க நமக்கு உணர்த்துவார். அப்பேற்பட்ட சனி உங்களுக்கு வந்து செருப்பாக தெரிகிறாரா? சனியுடைய ஒரு காரகம்தான் செருப்பு. ஓகேங்களா? சனிக்கு பல காரகங்கள் இருக்குது, அதில் செருப்புன்றது ஒரு காரகம். அதை வச்சு தான் அந்த ஒரு ஜோதிடரோ அவர் சொன்னார், உங்கள் செருப்பை சுத்தமாக கழுவுங்கன்னு. ஏன்னா நான் அடுத்தவன் செருப்பை கழுவுன்னு சொன்னால் அது மக்கள் எப்படி எடுத்துப்பாங்களோ, அதனால உன் செருப்பை கழுவுன்னு சொன்னார். அது அப்படி இல்லை, அடுத்தவங்க செருப்பை கழுவும் போது நம்மளுடைய அகந்தை குறையும், அகங்காரம் குறையும், நம்ம கர்வம் குறையும். புரிஞ்சதுங்களா? அதனால் அடுத்தவங்களுக்கு செருப்பு கழுவி கொடுக்குற அளவுக்கு நீ அகந்தை இல்லாமல் வாழ்ந்தால் உனக்கு மோட்சம் கிடைக்குங்கிறது தான் அர்த்தம். ஓகேங்களா? அதை அவர் என்ன சொன்னார்னா, செருப்பு உங்கள் செருப்பை நீங்கள் கழுவுங்கன்னு சொன்னார். ஆனால் செருப்பை கொண்டு போய் ஒரு மரத்துக்கீழே விட்டுட்டு திரும்பி பார்க்காம அங்கிருந்து வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சனியுடைய பாதிப்புகள்லாம் குறைஞ்சு நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம். எனக்கு புரியலைங்க. சனி ஒரு சனி திசைங்கிறது 19 வருட கால திசை. ஒரு சனி புத்தி அப்படின்றது 3 வருட புத்தி. ஒரு சனியுடைய அந்தரம் அப்படின்னாலே உங்களுக்கு 8 மாத அந்தரங்கள் இருக்கும். சனிக்கிழமை கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டீங்க அப்படின்னா அந்த 19 வருஷம் சனி கொடுக்குற பாதிப்புகள் குறைஞ்சி போயிடுமா? 3 வருஷம் புத்தி கொடுக்குற பாதிப்புகள் குறைஞ்சிரும். 8 மாதம் சனியோட அந்தரம் கொடுக்குற பாதிப்புகள் குறைஞ்சிருமா? கோச்சார சனி கூட நமக்கு ஒரு 5% பாதிப்பை கொடுப்பார், அந்த பாதிப்பு குறைஞ்சிருமா? ஒரு தடவை ஒரு ராசிக்குள்ள கோச்சார சனி வந்துச்சு அப்படின்னா அந்த அந்த நட்சத்திரத்துக்குள்ள 400 நாட்கள் இருக்கும். உங்களோட நட்சத்திரம் எதுவோ அதில் சனி 400 நாட்கள் இருப்பார். ஓகேங்களா? அந்த 400 நாட்கள் அவர் ஏதோ ஒன்று செய்வார் தானே. அந்த பாதிப்பு ஒரு தடவை நீங்கள் செருப்பை கொண்டு போய் மரத்துக்கடியில் விட்டுட்டு வந்துட்டா குறைஞ்சி போயிடுமா? ஃப்ரெண்ட்ஸ், தயவு செஞ்சு நம்பாதீங்க, இது அத்தனையும் பொய். ஓகேங்களா? வாயில் வந்ததை சொல்கிறாங்க. எந்த யூனிவர்சிட்டியில் இதெல்லாம் சொல்லி கொடுக்குறாங்கன்னு எனக்கு தெரியல. இங்கே பாருங்கள், நான் ஜோதிடம் படிச்சிருக்கேன். 10 வருஷமாக எனக்கு ஜோதிடம் அப்படிங்கிற விஷயம் தெரியும். ஒரு 8 வருஷமாக நான் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு 30 வருஷமாக என் குருநாதர் படிச்சிருப்பார், அது அத்தனையும் எனக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. அப்படி பார்க்க போனால் எனக்கு 40 வருஷம் அனுபவம். ஒரு நாள் கூட ஒரு வார்த்தை கூட மரத்துக்கடியில் செருப்பை விட்டுட்டு வரணும்னு ஒரு 10,000 பேர் இருக்காங்க எங்கள் ஜோதிட குழுவில். ஓகேங்களா? ஒருத்தர் கூட சொன்னதில்லை அப்படி ஒரு விஷயம் இருக்குன்னு ஒருத்தர் சொன்னதில்லை. எந்த புக்லேயும் படித்ததில்லை, எங்கேயுமே நான் கேள்விப்பட்டதில்லைங்க. செருப்பை கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டா சனி, செருப்பு சனியுடைய காரகத்துவம், அவ்வளவுதான். ஓகேங்களா? கிழிஞ்ச செருப்பை பிஞ்ச செருப்பை போடாதீங்க, கிழிஞ்ச செருப்பை போடாதீங்க, அதெல்லாம் ஓகே, ஏற்றுக்கலாம். சனிக்கு லக்ஷ்மி கடாட்சம் இல்லாமல் போயிடும், அது கூட லக்ஷ்மி கடாட்சம் இல்லாமல் போயிடும், சனியோட பாதிப்பு குறையும்னு இல்லை. கிழிஞ்ச துணி, கிழிஞ்ச செருப்பு, அந்த மாதிரி எல்லாம் போட்டு தேஞ்ச செருப்பெல்லாம் போட்டுட்டு இருந்தோம்னா லக்ஷ்மி கடாட்சம் இல்லை. தெய்வமே, லக்ஷ்மி கடாட்சம் அவர்கிட்ட இல்லாததால தான் அவர் தேஞ்ச செருப்பை போட்டுட்ருக்காரு. நல்லபடியாக பணம் கையில் இருந்தால் அவர் எதுக்குமா தேஞ்ச செருப்பு போடுறாரு? செருப்பு அருந்ததும் போய் ஏன் தைச்சு போடுறாரு? அவர்கிட்ட அந்த செருப்பை வாங்குற அளவுக்கு கூட வசதி இல்லாததுனால தானே அவங்க போய் அந்த இது போடுறாங்க. அப்போ லக்ஷ்மி இல்லை, அவர்கிட்ட சனி தான் இருக்குன்னு அர்த்தம். புரிஞ்சதுங்களா? சனியோட பாதிப்பில் அவர் இருக்காருன்னு அர்த்தம். அந்த நீங்கள் செருப்பை கொண்டு போய் அங்கே விட்டுட்டு திரும்பி வந்துட்டீங்கன்னா சனி எதுவும் செய்ய மாட்டாரா அவங்கள? சனி என்ன செருப்பு மட்டும்தான் சனியா? உங்கள் முடியிலிருந்து எல்லாமே சனிங்க. புரியலையா உங்களுக்கு? உங்கள் நகம் சனி, முடி சனி. ஏன் எதுக்கு இந்த மாதிரி மக்களை போட்டு இப்படி அவங்க குழப்பி தொலைட்டுங்க, அதை பற்றி பேசவே இல்லை. நான் கேட்குறது இதையெல்லாம் எங்கே கேட்குறாங்கன்னு தெரியல. தயவு செஞ்சு இந்த மாதிரி எல்லாம் எத்தனை பேர் எங்கெங்கெல்லாம் செருப்பை கொண்டு போய் விட்டுட்டு வந்திருக்கீங்கன்னு தெரியல. ஒன்றும் நடக்காது. சனி உங்களுக்கு 19 வருஷம் அவர் சனி நல்லதும் செய்வார், கெட்டதும் செய்வார். பணம் கொடுப்பார், சந்தோஷ நிம்மதியும் கொடுப்பார். அகமாவும் சனி இருப்பார், புறமாவும் சனி இருப்பார். புரிந்துங்களா? புறமாக இருக்கும்போது சனி பணம் கொட்டி கொடுப்பார், அகமாக இருக்கும்போது மகிழ்ச்சியை கொடுப்பார். அதே சனி கெட்டு போயிருந்ததுன்னா உங்களை வச்சு செஞ்சுட்டு போவார். புரிஞ்சதா? உங்களோட தப்புகளையெல்லாம் திருத்தி விட்டுட்டு தான் போவார். ஓகேயா? அந்த மாதிரி சனி என்ன கொடுத்தாலும் அவர் முழுமையாக அந்த 19 வருடங்களும் இருந்து கொடுத்துட்டு தான் போவார். சனி புத்தியில் ஒவ்வொரு 3 வருஷமும் இருந்து கொடுத்துட்டு தான் போவார். எல்லா திசைகள்லையும் சனி புத்தி வரும். அந்த சனி புத்தியில் அவர் என்ன கொடுக்கணுமோ உங்களுக்கு கொடுத்துட்டு தான் போவார். உங்கள் ஜாதகத்துக்கு உங்களுக்கு பணம் கொடுக்கணுன்னா சனி வந்தால் பணம் கொடுப்பார். கஷ்டம் மட்டும் சனி கொடுப்பாருன்னு நினச்சிக்காதீங்க. பணமும் சனி கொடுப்பார், நிம்மதி சந்தோஷத்தையும் சனி கொடுப்பார். உங்கள் ஜாதகத்தில் சனி இதுதான் கொடுக்கணும்னு இருந்துச்சுன்னா ஓகேங்களா? இது எல்லாம் எந்த ஜோதிடரை வேணால் கேளுங்க, இதை சொல்வாங்க. அத்தனை ஜோதிடருக்கும் தெரியும். அதே மாதிரி அத்தனை ஜோதிடர்களுக்கும் செருப்பு சனியோட காரகம்னு தெரியும். ஆனால் அந்த செருப்பை கொண்டு போய் மரத்துக்கடியில் விட்டுட்டு வந்துட்டா சனி உங்களை எதுவும் செய்ய மாட்டார், சனியோட பாதிப்பிலிருந்து நீங்கள் தப்பிச்சுக்கலான்னு சொல்கிறீங்களே, இது எந்த யூனிவர்சிட்டியில் படிச்சீங்க? சரி ஃப்ரெண்ட்ஸ், என்னமோ சொல்லிட்டு போகிறாங்க, தயவு செஞ்சு இப்படி நம்பாதீங்க. அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை. நீங்கள் வந்து இங்கே இந்த வாரம் கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டீங்கன்னா 19 வருஷத்தில் எத்தனை தடவை செருப்பை எங்கே வார வார வாரம் கொண்டு போய் விட்டால் கூட சனி உங்களை விட்டு போக மாட்டார். வார வாரம் வேணாலும் விட்டு பாருங்க, ஓகேங்களா? சனி உங்களை விட்டுட்டு போகவே மாட்டார், உங்கள் கூட தான் இருப்பார். உங்களுக்கு என்ன செய்யணுமோ செஞ்சுட்டு தான் போவார். அதை விட இன்னொன்று ஒன்று சொன்னாங்க, அப்பா தெய்வமே, நீங்கள் பிறந்த நாளில் செருப்பு வாங்கக்கூடாதாம்.
நீங்கள் பிறந்தது திங்கக்கிழமையாக இருந்தால் திங்கக்கிழமை நீங்கள் செருப்பு வாங்கக்கூடாது. செவ்வாயாக இருந்தால் செவ்வாய் வாங்கக்கூடாது. புதன்கிழமை பிறந்திருந்தீங்கன்னா புதன்கிழமை செருப்பு வாங்கக்கூடாது. அந்த சனி யூனிவர்சிட்டி எங்கே இருக்குன்னு தெரில, போய் படிச்சுட்டு வந்துடுறேன். தயவு செஞ்சு இந்த மாதிரி சொல்கிறத நம்பவே நம்பாதீங்க. இப்படியெல்லாம் ஒரு விஷயம் இல்லவே இல்லை. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டாக இருக்கும். Thank you friends.